அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மக்கள் பேரு மாங்கல்ய பாக்கியம், திருமண வரம் தரதோடு தீராத வினைகளையும் தீர்க்கக்கூடிய வல்லமை பெற்றவர் தான் இருக்கன்குடி மாரியம்மன் அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலில் வழிபட்டோம் அப்படின்னா கண் சம்பந்தப்பட்ட நோய்கள், தீராத வயிற்று வலி, அம்மை நோய் தீரும் என்பது பக்தர்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. நோய் குணமானதும் அம்மனுக்கு அக்னி சட்டி எடுத்தும் மாவிளக்கு ஏந்தியும் அங்க பிரதட்சணம் செய்தும் பக்தர்கள் நேர்த்திக்கடனை செலுத்துவாங்க. இப்போ இந்த இருக்கன்குடியில என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அம்மனுடைய கழுத்தில் இருந்த மாங்கல்யம் தவறி விழுந்திருக்கிறது என்று சொல்லப்படுது. இதனால ஒரு பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. இதனால பக்தர்கள் என்ன செய்திருக்காங்க அப்படிங்கிறதையும், அது மட்டும் இல்லாம இருக்கன்குடி மாரியம்மன் பற்றிய நிறைய தகவல்களையும் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். உங்களுக்கு இருக்கன்குடி மாரியம்மன் பிடிக்கும், சாதாரணமாகவே அம்மன் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் அம்மனுக்கு போற்றி, சமயபுரம் மாரியம்மனுக்கு போற்றி என உங்களுடைய கருத்துக்களை, உங்களுடைய கமெண்ட்டை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருதுநகர்ல இருந்து 38 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இருக்கன்குடி கோவில் ரொம்பவே பிரசித்தி பெற்றது அப்படின்னு சொல்லலாம். இந்த பகுதியில் அர்ஜுனா நதி, வைப்பாறு என ரெண்டு கங்கைகள் கூடக்கூடிய இடத்துல இந்த அம்மன் குடிகொண்டிருக்கிறதால இருக்கன்குடி மாரியம்மன் என்று பெயர் வந்ததாம். ரெண்டு ஆறுகளுக்கு இடையில இருக்கக்கூடிய நிலப்பரப்பில் 10 அடி உயரம் இருக்கக்கூடிய கல்கோட்டைக்குள்ள அமைந்திருக்கிறது இந்த கோவில். தற்போது ரொம்பவே பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது அம்மனுக்கு அலங்காரங்கள் செய்யும் போது முக்கியமாக பார்க்கப்படுகிறது அந்த மாங்கல்யம்தான். அம்மனுடைய அலங்காரத்தை பார்த்தாலே உண்மையாகவே ஒரு பெண் அமர்ந்திருப்பது போல தலை முதல் கால் வரை ரொம்பவே அழகான அலங்காரங்கள் செய்யப்பட்டிருக்கும். அதில் குறிப்பிட்டு மாங்கல்யம் ரொம்பவே நாம் ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கிறோம். அந்த வகையில் இந்த மாங்கல்யம் விழுந்தது, தவறி விழுந்திருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி சாதாரணமாகவே ஏதோ ஒரு விஷயம் நடக்குது, அசம்பாவிதமாக இப்படி நடக்குது அப்படின்னா ஆன்மீக பெரியோர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதன்படி கேட்டு நடக்கிறது தான் வழக்கம். அந்த வகையில் இப்போ இந்த இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலில் இருக்கக்கூடிய அம்மனின் கழுத்திலிருந்து அந்த மாங்கல்யம் தவறி விழுந்ததை அடுத்து ஆன்மீக பெரியோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அங்கு வீடுகளில் மஞ்சள் நீரை தெளித்து விளக்கு ஏற்றி வழிபாடு செய்து வந்திருக்காங்க. இது கண்டிப்பாக எந்த ஒரு கோபம் இருந்தாலும் அம்மனுடைய எந்த ஒரு தாக்கமும் இல்லாமல் அம்மன் அனைவரையும் காத்தருள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக மக்கள் இது போன்று வழிபட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது.
அந்த வகையில் இந்த இருக்கன்குடியில் தற்போது இப்படி ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி பக்தர்கள் அனைவரும் தங்களுடைய வீடுகளில் விளக்கேற்றி வழிபாடு செய்வதை பார்க்க முடிகிறது அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த கோவில் பற்றி நாம் பார்க்கும்போது கருவறைக்கு முன்புறம் இருக்கக்கூடிய அர்த்த மண்டபத்தில் அன்னைக்கு வலப்புறம் விநாயகர் அமர்ந்திருப்பார். சன்னதியினுடைய முன்புறம் இருக்கக்கூடிய மகா மண்டபத்தில் நந்தீஸ்வரர், கொடி மண்டபம், கொடிமரம், பலிபீடம் இருக்கு. சன்னதியை சுற்றிலும் பரிவார தேவதைகளாக வாய் சொல்லி, வெயிலுக்கு உகந்தம்மன், அரச மரத்தடி சித்தி விநாயகர், பேச்சியம்மன், முப்பிடதாதி, வீரபுத்திரர் மற்றும் பைரவர் இவர்கள்லாம் இங்கு வீற்றிருக்காங்க. தெற்கு பிரகார மண்டபத்தின் சுவர்களில் இந்த தலத்தினுடைய வரலாறும் அன்னை பராசக்தியின் பல்வேறு அவதாரங்களும் படங்களும் வண்ணமயமாக காட்சி கொடுக்கும். மாவிளக்கு எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தும் பக்தர்களுடைய பார்வைக்காக மேற்கூரையில அஷ்டலக்ஷ்மிகளுடைய அவதார படங்களும் வரையப்பட்டிருக்கும். கோட்டை சுவருக்கு வெளியே தென்கிழக்கு பகுதியில காவல் தெய்வம் கருப்பசாமியினுடைய சன்னதி இருக்கும். தென்கிழக்கே கயிறு குத்து மஞ்சள் நீராட்டு அம்மன் சன்னதி இருக்கு. கருவறையில அம்மன் வலது காலை மடித்து வைத்து இடது காலை தொங்கவிட்ட நிலையில இருக்கக்கூடிய கோவிலின் சிறப்பு ரொம்பவே சிறப்பானது. இங்கு தினமும் 6 கால பூஜைகள் நடைபெறும். செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு மற்றும் விடுமுறை நாட்கள்ல இந்த கோவில்கள்ல பக்தர்களுடைய கூட்டம் அலைமோதும் அப்படின்னு சொல்லலாம். பௌர்ணமியில மாலை 6 மணிக்கு அம்மனுக்கு சிறப்பு பூஜை மற்றும் அபிஷேகங்கள் நடைபெறும். ஆடி, தை, பங்குனி மாத வெள்ளிக்கிழமைகள்ல கோவில்ல விசேஷ பூஜைகள் நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாகவே மக்கள் பேரு, மாங்கல்ய பாக்கியம், தீராத வினைகள்லாம் தீர வேணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கோவிலில் பக்தர்கள் வந்து நேர்த்திக்கடன் செலுத்துவாங்க. அந்த வகையில் நோய் குணமானதும் அம்மனுக்கு அக்னி சட்டி ஏந்தியும் மாவிளக்கு எடுத்தும் வந்து இங்கு இருக்கக்கூடிய அம்மனுக்கு வேண்டுதல்களை நிறைவேற்றுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த இருக்கன்குடி மாரியம்மன் அப்படின்னு கேட்கும்போதே நம்மளுடைய நிறைய இடங்களை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த அம்மன் ரொம்பவே சக்தி வாய்ந்த அம்மனா இங்கு வீற்று இருந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த அம்மனுக்கான வரலாறா என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இருக்கன்குடியில அர்ஜுனா ஆறு, வைப்பை ஆறு அப்படின்னு 2 ஆறுகளுக்கு இடையில இருக்கங்காட்டின் தான் இது இருக்கன்குடி மாரியம்மனா சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தோம். மகாபாரத காலத்துல பஞ்ச பாண்டவர்கள் வனவாசம் சென்ற சமயத்துல கரடு முரடான பாதைகள்ல நடந்து மகாலிங்க மலையடிவாரத்தை வந்து அடைந்தாங்களாம். அவர்களுடைய உடல் களைப்பை போக்குவதற்கு நீராட வேண்டும் என்று விரும்பினாங்களாம். அருகில் எங்கேயும் நீராடுவதற்கு நதிகள் இல்லை என்பதால அர்ஜுனன் பூமி மாதாவையும் கங்கை தேவியையும் வணங்கி தன்னுடைய அம்பினை பூமியில செலுத்தியதன் மூலமா உருவாக்கப்பட்டதுதான் இந்த அர்ஜுனா ஆறு. இந்த கோவிலினுடைய வடக்கு பக்கத்துல அர்ஜுனன் ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த கோவிலுக்கு தெற்கு பக்கமாக ஓடக்கூடிய வைப்பையாறு ராமபிரானால் உருவாக்கப்பட்டது. ராவணனை வீழ்த்துவதற்காக தன்னுடைய படைகளுடன் சென்ற ராமன் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு வந்தடைந்தாராம். இவர்கள் கடந்து வந்த பாதையில் ஏற்பட்ட களைப்பினை நீக்கிக் கொள்ள நீராட வேண்டும் என்று நினைத்த போது உருவாக்கப்பட்டதுதான் இந்த வைப்பையாறு. ராமனும் ராமனுடைய சேனைகளும் நீராடுவதற்காக இங்கு ஏதேனும் நதி உள்ளதா என்று தேடி பார்த்திருக்காங்க. அந்த சமயம் வழிப்போக்கர்கள் ஒருவர் அகத்திய முனிவரால உலகில் இருக்கக்கூடிய புண்ணிய தீர்த்தங்கள் எல்லாம் ஒரு குடத்தில் சேமித்து இந்த இடத்தில் புதையலாக புதைத்து வைப்பதற்காக சொன்னாராம். இதை கேட்ட ராமன் தன்னுடைய ஞான திருஷ்டியால குடம் புதைக்கப்பட்டிருந்த இடத்தை கண்டுபிடித்து தன்னுடைய பானத்தின் அம்பினை எய்து புண்ணிய தீர்த்தங்களை வெளிவர செய்தாராம். வைப்பு என்றால் புதையல் என்று அர்த்தப்படுது. இதன் காரணமாகத்தான் இந்த ஆறுக்கு வைப்பை ஆறு என்று பெயர் வந்ததாகவும் சொல்றாங்க. அர்ஜுனனாலும் ராமனாலும் உருவாக்கப்பட்டதால இந்த ரெண்டு நதிகளும் கங்கைக்கு நிகரான புண்ணியத்தை பெறுது. இதனால இந்த ஊருக்கு இருக்கை குடி என்று பெயர் உருவானது. அதே பெயரே காலப்போக்கில் மருவி தற்போது இருக்கன்குடி என்ற பெயரில் அழைக்கப்பட்டதாம். அம்பாளினுடைய தரிசனம் வேண்டும் என்பதற்காக ஒரு முனிவர் நீண்ட நாட்களாக தவம் இருந்து வந்தார். அவருடைய தவத்தினுடைய பலனாக அந்த சித்தருக்கு ஒரு அசரீரி குரல் கேட்டதாம். அந்த குரலானது சித்தரை அர்ஜுன ஆறுக்கும் மற்றும் வைப்பையாறுக்கும் இடையில இருக்கக்கூடிய மேட்டு பகுதிக்கு வருமாறு கூறியதாம். இதன் மூலமாக அந்த மேட்டு பகுதியை அடைந்த சித்தருக்கு அம்பாள் காட்சி கொடுத்தாங்களாம். தன்னுடைய கண்களால கண்ட அம்பாளின் உருவத்தை சிலையாக வடிவமைத்து பிரதிஷ்டை செய்தாராம் சித்தர். ஆனா இந்த சிலை இயற்கை சீற்றத்தினால ஆற்று மண்ணில் புதைந்து போனதாம். சில காலங்கள் கடந்த பிறகு இந்த இடத்திற்கு ஒரு சிறுமி சாணம் சேகரிக்க தினந்தோறும் வருவாளாம். ஒரு நாள் அவள் தரையில் வைத்த சாணக்கூடையை தூக்க முடியல. அந்த கூடையை தூக்குவதற்காக ஊர் மக்களுடைய உதவியை நாடினாளாம் அந்த சிறுமி. ஊர் மக்கள் அனைவராலும் தூக்கப்பட்ட கூடையின் அடியில காட்சி தந்தாள் அம்பாள். இவ்வாறு இருக்கன்குடி மாரியம்மன் சிலையானது கண்டுபிடிக்கப்பட்டதாம். அந்த இடத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டு இன்றளவுக்கும் மக்களுக்கு அருள்பாவித்து வராங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த அம்மனை நம்ம வழிபட்டா என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உள்ளவங்க இந்த அம்மனை தரிசனம் செய்தால் நோய் தீரும் என்பது நம்பிக்கை. தீராத வயிற்று வலி, அம்மை உள்ளவங்க கூட இந்த அம்மனை மனதார தரிசனம் செய்தால் அவர்களுக்கு எந்த விதமான தாக்கமும் குறையுமா. நாம் இந்த கோவிலுக்கு எப்படி போகணும் அப்படின்னு கேட்கும்போது, மதுரையிலிருந்து 73 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கிறது தான் சாத்தூர் என்ற பகுதி. இங்கிருந்து 8 கிலோமீட்டர் தூரம் சென்றால் இருக்கன்குடியை அடைந்து விடலாம் என்பது தான் சொல்லப்படுது. இப்படியாக இந்த இருக்கன்குடி மாரியம்மன் பற்றி நிறைய தகவல்கள் சொல்லப்படுது. பொதுவாகவே இப்படி ஒரு சம்பவம் நடக்கிறது அப்படின்னா பக்தர்கள் பயந்து தான் போவாங்க. அப்படி ஒரு பயந்துக்க வேண்டாம், இது ஒரு சாதாரணமான தகவல் தான் அப்படிங்கிற சொல்லக்கூடிய வகையில் இப்போது அம்மனுடைய கழுத்திலிருந்து தவறி விழுந்த அந்த மாங்கல்யத்தை பற்றி சொல்லி வராங்க.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.